சம்மந்தம் இருக்கு?
நான் சொன்னது தவறு என்றால் நான் அரசியல் விட்டு விலகுறேன்.
நகரம் வாய்ஸ் நேயர்கள் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இந்த டிபேட்ல யார் யார் இருக்காங்கன்னா, தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து காமேஷ் அவர்களும் தமிழக வாழ்வுரிமை கட்சியிலிருந்து கண்ணதாசன் அவர்களும் இருக்காங்க. இந்த டிபேட்ல நம்ம என்ன விவாதிக்க போறோம் அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்பு தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர் வேல்முருகன் அவர்கள் வந்து ஒரு கருத்தை வெளியிட்டு இருந்தாரு. இந்த மாதிரி விஜய் வழங்கும் விஜய் சார் கொடுக்கிற கல்வி விருது விழாவை பத்தி ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு. அது பல்வேறு சர்ச்சை உண்டு பண்ணுச்சு. சோ அந்த வகையில அந்த கருத்து சரியா தவறா பிளஸ் இன்னும் சில விஷயங்களை விவாதிக்க போறோம். முதல்படியா நம்ம தமிழக வாழ்வுரிமை கட்சி அந்த கட்சியை சேர்ந்த கண்ணதாசன் அவர்கிட்ட கேட்போம். தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் சொன்ன கருத்து வந்து ரொம்ப பேசு பொருளா மாறிச்சு. அந்த கருத்து சரின்னு உங்களுக்கு தோணுதா?
ஏன்னா இங்க பிரச்சனை சினிமாவும் சினிமாக்காரர்களாலும் தான் உருவாக்கப்படுது. அவர்களின் வருகை, அவர்களுடைய இன்னைக்கு சினிமால இருந்து வந்துட்டா பெரிய ஒரு ஏதோ தேவதூதன் வருவது போல, ஒரு பெரிய ரட்சகர்களை பார்ப்பது போல இந்த மக்கள் பார்க்கக்கூடிய அந்த மனநிலை இருக்குல்ல, அது முழுக்க முழுக்க அடித்தொடிக்கப்பட வேண்டிய ஒரு மனநிலை என்பதை நாங்க வந்து மறுக்க முடியாது. அதை நாங்க வந்து உடன்படுறோம்.
இப்ப அந்த கருத்து அவர் பேசின கருத்து அந்த சரின்னு தோணுதா? ஏன்னா
இல்ல, சரியாக தான் பேசியிருக்காரு.
ஒரு ஒரு பொது மேடைகள்ல பொது இடங்கள்ல நாகரிகமற்ற முறையில தமிழ் தமிழர் பண்பாடு கலாச்சாரத்துக்கு எதிராக கட்டிப்பிடிப்பதும் முத்தம் கொடுப்பதும், நீங்க ஒரு சாதாரணமான ஒரு ஒரு அண்ணனா தம்பியா உங்க வீட்டு பெண்கள் இருக்காங்க, உங்க வீட்டுல ஒரு வயதுக்கு வந்த பெண் வந்து உங்க தங்கச்சி இருக்காங்க, உங்களை வந்து ஒரு ஒரு பதிமூணு வயது உருவானதுக்கு பிறகு உங்களை கட்டி பிடிச்சிருக்கு பாத்திருக்கீங்களா? கட்டி பிடிப்பாங்களா? அண்ணன் தானே சொந்த அண்ணன் தானே கட்டி பிடிப்பாங்களா? உங்களுக்கு முத்தம் கொடுப்பாங்களா? ஏன் கொடுக்க மாட்டாங்க? அது சமூகத்தின் மீது நம்மளோட சமூக பண்பாடு அப்படிதான் இருக்கு, அப்படிதான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஒரு சினிமாக்காரர்களை பார்த்த உடனே ஆவேசத்துல போய் கட்டி பிடிக்கிறதும் முத்தம் கொடுக்கறதும் அவரோட நெருக்கம் காட்டணும்னு சொல்றது என்ன அர்த்தம்னா அது திரை கவர்ச்சி. இதுக்கு நீங்க வந்து அண்ணன் எங்களுடைய அண்ணனா பார்க்க போறேன், எங்களுடைய சித்தப்பாவை பார்க்க போறேன், எங்க மாமாவை பார்க்க போறேன் நீங்க கொடுக்குற பிம்பம் இருக்குல்ல, இதெல்லாம் முழுக்க முழுக்க அயோக்கியத்தனமானது. இது முழுக்க முழுக்க திரை கவர்ச்சி. நீங்க இப்பன்னு கிடையாது, பன்னெடுங்காலமாக தமிழ்நாட்டில் வந்து திரை கவர்ச்சி தலை தூக்கி இருக்கு. நீங்க எம்ஜிஆர் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆருடைய படங்கள் மீது நிர்வாணமாக படுத்த பெண்கள் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அவ்வளோ அந்த அளவுக்கு இந்த இந்த மக்கள் வந்து எல்லா பெண்களும் வந்து அரவிந்த் சாமி மாதிரி மாப்பிள்ளை. அரவிந்த் சாமி என்ன தமிழ்நாட்டுக்காக போராடி இருக்காரா? உங்க வீட்டு பிரச்சனையா பேசு. ஏன் திரை கவர்ச்சி, திரை மோகம், இதுதான் விஜய்க்கும் உருவாயிருக்கு, இதுதான் மற்ற நடிகர்களுக்கும் இருக்கின்றதுதான் நம்ம பாக்குறோம். அப்ப இந்த திரை கவர்ச்சி மூலமாக ஏற்படக்கூடிய சமூக சீரழிவுகள் தவறுன்னு சொல்றது என்ன பிரச்சனை இருக்கு உங்களுக்கு? அதை நான் வந்து சக மனிதனா பேசுறேன், இது என்ன தவறு சொல்லுங்க, சுட்டி காட்டுங்க.
தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து காமேஷ் அவர்கள் இருக்காரு.
வணக்கம் பிரதர்.
வணக்கம் சார். தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவா பேச போறீங்க. இந்த கருத்து இது இவ்வளவு இவ்வளவு நேரம் பேசுனதை கேட்டிருப்பீங்க. அவர் இன்னமும் சரின்னு தான் வாதாடுறாங்க. இது எந்த வகையில தவறா இருக்கு?
அண்ணா மிக சிறப்பாக பேசினாரு. அண்ணன் கட்சியோட தலைவர் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? அண்ணா கொஞ்சம் சொன்னீங்கன்னா
தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் அண்ணன் வேல்முருகன் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினராகவும் தமிழ்நாடு அரசு உறுதிமொழி குழு தலைவராகவும் தற்போது வரை இருந்து கொண்டிருப்பவர்.
சூப்பர்ண்ணா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எலெக்ஷன்ல பண்ருட்டியில எந்த சின்னத்துல நான் போட்டிக்கிட்டாரு?
அதாவது ஒரு விஷயத்த நம்ம கேள்வி வந்து ஒரு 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 விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும்.
நான் கேட்டதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
ஒரு கூட்டணி முடிவுகளை விஜயால், ஏன் ஒரே ஒரு விஷயம் தான், நீங்க ஆதரிக்கக்கூடிய விஜய் நீங்க பேசக்கூடாதுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருங்க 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வர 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 நான் அதுக்குதான் பேச வரேன்.
நீங்க கூட்டணி தேர்தல் நீங்க பேசக்கூடிய சமூக சீரழிவு குறித்து பேச வந்திருக்கீங்க, தேர்தல் கூட்டணி குறித்து பேசக்கூடாது. நாங்கள் உதயசூரியன் சின்னத்தில் நிற்கிறது நிற்காத சரி, உதயசூரியன் சின்னத்தில் நிற்கிறது உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இவ்வளவு நேரம் நீங்க பேசுனீங்க, நான் தான் பேசினேனா? இவ்வளவு நேரம் நீங்க பேசின, நான் பேசினா?
உதயசூரியன் சின்ன உதயசூரியன் சின்னத்தில் நிற்கிறது உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இப்ப நான் பேசும்போது நீங்க நில்லுங்க, நான் இப்ப பேசும்போது சொல்லுங்க.
சரி நீங்க சொல்லுங்க, பேசுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எப்ப உதயசூரியன் சின்னத்துல நின்னாரோ அந்த கட்சியோட உறுப்பினர் ஆயிட்டார்.
சரி. சரி.
ஒருத்தர் சட்டம் தெரியும்னு நினைக்கிறேன்.
சரி சொல்லுங்க.
ஒருத்தர் ஒரு கட்சியில உறுப்பினராகி அதுல எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறம் இன்னொரு கட்சிக்கு இருக்க முடியாதுன்றது சட்டம். அப்போ வாழ்வுரிமை கட்சியோட தலைவராகவும் இருப்பாரு, பண்ருட்டியில திமுகவோட எம்எல்ஏவும் இருப்பாரு. ஏத்துக்க முடியாத ஒரு வாதம். ஃபர்ஸ்ட் முதல் பாயிண்ட்.
முதல் விஷயம் எப்படி பாத்தீங்கன்னா, இத்தனை ஆண்டு காலமாக அதிமுக இரட்டை இலை சின்னத்தில் நின்ற தலைவர்களும் அதற்கு முன்பு திமுக சூரிய உதயசூரியன் சின்னத்தில் நின்ற மாட்ட எத்தனையோ கூட்டணி கட்சி தலைவர்கள் இருக்கதான் செய்யறாங்க.
கொஞ்சம் இருக்கீங்களா?
இதே திருமாவளவன் அண்ணனுடைய கட்சியை சேர்ந்த ரவிக்குமார் எம்பி என்ன எதுவா இருந்தாரு?
ஏன் இவ்வளவு பதட்டப்படுறீங்க ஐயா?
நீங்க நீங்க வைக்கக்கூடிய வாதமே தவறு.
ஐயா ஏன் இவ்வளவு பதட்டப்படுறீங்க?
ஒரு ஒரு விஷயம் உங்களுக்கு உதயசூரியன் என்பதை தவிர்த்துட்டு வேற என்ன வாதம் வேல்முருகன் குறித்து வைங்க.
இப்ப இப்ப ஏன் இவ்வளவு பதட்டப்படுறீங்க? முதல்ல இல்ல இல்ல இப்ப ஏன் இவ்வளவு பதட்டப்படுறீங்க? கொஞ்சம் இருங்க.
பழக்கம் கிடையாது ஐயோ, இது இது அரசியல் அறிவற்ற வாதங்க.
ஏன் இவ்வளவு பதட்டப்படுறீங்க?
அரசியல் அறிவற்ற வாதம்.
நீங்க அரசியல் அறிவில்லாதது நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
எது அரசியல் அறிவு இல்லாத வாதம் இது?
இது அரசியல் அறிவில் உள்ள வாதம்.
நீங்க விஜயோடைய விஜய் விஜயோட கொள்கை என்னன்னு பேசுங்க.
இது இது அரசியல்.
விஜயோட கொள்கை என்ன பேசுங்க பாப்போம். விஜய் கிட்ட என்ன கொள்கை இருக்குன்னு பேசுங்க.
நான் விஜய் நான் விஜய் பத்தியே பேச வரல.
நீங்க சும்மா வேல்முருகன் எந்த சின்னத்தினால என்ன பண்ணாருன்றத பேசணும்.
இது இது ஐயா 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 இருங்க ஐயா.
வேல்முருகன் என்ன பண்ணாருன்னு பேசணும். சும்மா இதை ஒரு விஷயம் தூக்கிட்டு வந்துட்டு கூடாதுங்க வந்து.
முதல்ல இது வந்து உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. பத்து அஞ்சு நிமிஷம் பேசுனீங்க.
இல்ல, நீங்க பேசக்கூடிய விஷயமே முதல்ல நீங்க தவறான ஒரு வாதத்தை கொண்டு வரீங்க.
முதல்ல
நான் வாதிக்க தயாரா இருக்கேன். விஜயோட இத்தனை ஆண்டு கால அயோக்கிய தனத்துல வாதிக்க தயாரா இருக்கேன்.
அப்ப பேச விட்டுட்டு பேசு.
நீங்க அதுக்கான வாதத்தை வைங்க.
அப்ப பேச விட்டுட்டு பேசு.
நீங்க பேசக்கூடிய விஷயம் வேற, பேசும் பொருளை மாத்தக்கூடாது.
இல்ல இப்ப நீங்க பேச விட்டுட்டு பேசுனீங்கன்னா மரியாதை. இதுதான் முதல் மரியாதை.
சரி, நீங்க பேச எது எது நீங்க நீங்க மரியாதை பத்தி பேசுறீங்களா?
தமிழனுக்கான மரியாதையா இதான். இது இதுதான் தமிழனுக்கு. நீங்க பேசும்போது நான் பேசலாம்.
எது மரியாதை குறித்து எங்களிடம் நீங்க சொல்லிக் கொடுக்க கூடாதுங்க.
அப்ப நீங்க பேசாம அமைதியா இருக்கணும்.
கூத்தாடியின் பேர் நிற்கக்கூடிய நீங்களும் எனக்கு மரியாதை சொல்லி கொடுத்துட்டீங்க.
அப்ப நீங்க பேசாம அமைதியா இருக்கணும்.
நீங்க எனக்கு மரியாதை சொல்லி கொடுத்தீங்க.
அப்ப நான் பேசும்போது நீங்க அமைதியா இருங்க. நீங்க பேசும்போது நான் பேசல
முதல்ல இவரே இன்னொரு கட்சி சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்கு நீங்க எப்படி இன்னொரு கட்சி சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க?
சார்.
ஒரு கட்சியின் உறுப்பினர் இருந்து இன்னொரு கட்சி நீங்க சப்போர்ட் ஆகி வந்து பேசுறீங்க.
முதல்ல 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 ஒரு நிமிஷம் முதல்ல ஒரு நிமிஷம் இருக்கு.
அப்புறம் நீங்க எப்படி அடுத்தவங்க வந்து வகுப்படுத்துறீங்க? எப்படி நீங்க வகுப்படுத்தலாம்? தமிழ்நாடு இளைஞர் கட்சி தமிழக வெற்றி கழகத்துக்கு பேசாம நாங்க பேசுறோம். நீங்க யாரு? நீங்க யாரு எங்களுக்கு வகுப்படுத்த?
இப்போ இப்ப நான் சார் ஒரு நிமிஷம் நான் முடிச்சிடுறேன்.
இல்ல, அவர் வந்து விவாதத்துக்குள்ள வர மாட்டாங்க. ஏன்னா அதுக்கான பதில் அவங்க கிட்ட இருக்காது.
இல்ல ஏன்னா பேசவே விடலன்னா அப்ப அப்படிதான்.
ஏன்னா அவங்க
இவ்வளவுதான், இவங்க எல்லாம் இவ்வளவுதான்.
யாரு ஏங்க உங்ககிட்ட அரசியல் என்னன்னு தெரியுமா?
நான் வந்து எங்கேயா விஜய் பத்தி பேசினேன். நான் விஜய பத்தி பேசினேன். இப்போ நான் இத பத்தி இப்ப நான் பேசல.
சரி, நாளைக்கு கூட்டணி நினைக்கிறீங்க தமிழக வெற்றி கழகத்தை எந்த சின்னத்துல நீங்க நிப்பீங்க? எந்த இடத்துல நீங்க நிப்பீங்க?
நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் பேசணும். நான் நான் இப்போ என்ன எங்க இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டீங்க? தமிழ்நாடு இளைஞர் கட்சி தான். நான் மக்களை சார்ந்துதான் பேச வந்திருக்கேன். நான் எங்கேயுமே வந்து இந்த இடத்துல வந்து விஜய் நான் அதோ இல்ல தமிழக வெற்றி கழகமோ நான் பேச வரலையே.
நீங்க என்னங்க அறிமுகப்படுத்துறீங்க அவரை?
நான் பேசும்போது அவர் சொன்னார்னா அது அவரோட பிரச்சனை என்ன?
தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவாக பேச அப்படிங்க அதை மறுப்புங்க, மறுத்து பேசுங்க, பேசு விவாதிப்போம்.
நான் தமிழ தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பா தான் இங்க பேச வரேன். நான் விஜயை பத்தி பேசல, அவர் நடத்துனதை பத்தி நான் பேச வரல. மக்களை பத்தி இவர்கள் பேசினதுக்கு தான் இங்க எடுத்து பேச வரேன். என்னோட முதல் கேள்வி, இது வந்து சட்டப்படியே அவங்க வந்து பேசுறாங்க என்னமோ. அவர் முதல்ல வந்து திமுகவின் ஒரு எம்எல்ஏ, பண்ருட்டி தொகுதியை சேர்ந்தவர். அவருக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு சம்பந்தமே கிடையாது. இத கோர்ட்ல கேஸ் போட்டாலோ எலெக்ஷன் கமிஷன் கொண்டு போய் நிறுத்தினாலோ அதுவே சட்டப்படி தப்பு. அவர் வந்து எங்க தலைவர் செயற்குள்ள இருக்காருன்னா இது ஒரு கட்சி, ஒருத்தர் இரண்டு கட்சியில் பயணம் செய்ய முடியாது. இது முதல்ல அடிப்படையான சட்டம், புரியுதா? இப்ப இவங்க சொல்றது, நான் இவங்க இவ்வளவு பேசினாங்கன்னா நான் இப்ப சொல்லுவேன், தலையில்லாத முண்டம் போல் கட்சி இல்லாத தலைவராக, தலை தலைமை இல்லாத ஒரு கட்சி தான் தமிழ். அதனாலதான் உங்க கட்சியோட தலைவர் யாருன்னு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே கேட்டேன். அதுக்காக தான் அதை கேட்டேன். ஏன்னா அவர் நீங்க பாத்திருப்பீங்களா, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற நான் அப்படின்னு எல்லாரும் முதலமைச்சர் பதவி ஏத்துக்கிறத மட்டும் தான் பார்த்திருக்கோம். அதுபோல் ஒரு ஒரு எம்எல்ஏக்களும் இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களும் அது எந்த கட்சி சார்ந்தவங்களால இருந்தாலும் எலெக்ஷன் கமிஷன்ல ஒரு சர்டிபிகேட் கொடுப்பாங்க. அந்த சர்டிபிகேட்ல எந்த சின்னத்துல நின்னீங்க, யாரோட இது எல்லாத்தையும் கொடுப்பாங்க. அவர் திமுகவோட சின்னத்துல நின்னார்னா ஃபார்ம் ஏ ஃபார்ம் பின்னு ஒண்ணு இருக்கு. அது முதலமைச்சர் கையெழுத்து போடுவார். இவர் எங்கள் கட்சி உறுப்பினை சேர்ந்தவர், இவர் எங்களுக்கு நாங்க இந்த சீட்டு கொடுக்குறோம், எங்கள் தொகுதி சார், இந்த தொகுதியில் எங்கள் கட்சி சார்பாக எங்கள் சின்னத்தில் நிற்கிறாங்க. அந்த ஃபார்ம் ஏ ஃபார்ம் பி கொடுத்து அவர் நின்று போட்டியிட்டு ஜெயிச்சிருக்கார். இப்போ அவர் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர்னு பேசினார்னா அப்ப திமுகவுல நான் எல்லாருமே கேள்வி கேட்பேன், திமுகவையும் சேர்த்து கேள்வி கேட்பேன், இவங்க கேட்பேன், எலெக்ஷன் கமிஷன் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். எனக்கு அந்த உரிமை இருக்கு. தவறு ரெண்டு பேரையும். நான் அதனால தான் முதல்ல அந்த கிட்ட ஸ்டாண்டை கிளியர் பண்ணேன். இப்போ பேச வந்ததுன்னா விஜய், நான் விஜய் பத்தி ஒன்னும் பேசவே இல்லையே, ஏன் இவ்வளவு பதக்கப்படுறீங்க?
சரி இருங்க ஒரு நிமிஷம்.
முதல்ல சார் ஒரு நிமிஷம் சார், நான் முடிச்சிடறேன் சார்.
நீங்க எங்களுக்கு ஃபார்ம் ஏ ஃபார்ம் பி பத்தி எங்களை வகுப்பு எடுத்துட்டீங்களா?
சார்
நாற்பது ஆண்டு கால எம்எல்ஏ அரசியல் வரலாற்றுல பதிமூ பதினைந்து ஆண்டு கால எம்எல்ஏ நான் பேசட்டும் அரசியல் நான் பேசட்டும் உங்களுக்கு?
இப்ப நீங்க என்னவா இருந்தீங்க சார்? ஃபார்ம் ஏ ஃபார்ம் பி கையெழுத்து போட்டது உங்க உங்களோட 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 இருங்க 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 முதல்ல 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 சார் வகுப்புலாம் எடுக்கலைங்க, சட்டத்தை பேசிட்டு இருக்கேன் சார்.
இந்த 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 விவாதத்தை தனியா வைப்போமா? தேர்தல் ஆணைய தேர்தல் ஆணைய விதிமுறைகள் மட்டும் தனியா பேசுவோமா? தேர்தல் ஆணைய விதிமுறைகள் பத்தி தனியா பேசுவோமான்ற நீங்க யாருக்கு வகுப்பு எடுக்கிறீங்க முதல்ல? சும்மா லெட்டர் பேட கட்சிகளை வச்சுட்டு யாருக்கு வகுப்பு எடுத்துக்கிறீங்க?
மரியாதையா பேசுங்க, மரியாதையா பேசுங்க.
என்ன மரியாதை? நீங்க பேசுறது மேல மரியாதைக்குரிய வார்த்தையா?
லெட்டர்பாடு கட்சிலாம் நீங்க பேச உங்களுக்கு யோகிதை கிடையாது.
நீங்க பேசுறது மரியாதைக்குரிய விஷயமா? உங்களுக்கு மேல என்ன யோகிதை இருக்கு நான் கேக்குறேன்.
என்ன தன்மானத்தோட இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு சீட்டுக்கு போய் வித்தவர் நீங்க.
இன்னொரு இன்னொரு கட்சிக்கு ஆதரவா கூத்தாடிக்கிறதுக்கு நீங்க வந்து
தன்மானத்தோட நிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு சீட்டுக்கு போயிட்டு கால்ல விழுந்தவங்க.
யாரு வித்தது?
கட்சியை வித்தது யாரு?
கூட்ட தேர்தலே தேர்தல் விதிமுறை கூட்டணி இதுவே என்னன்னு தெரியல.
எதுக்கு நீங்க உங்க கூட்டணியில நின்னீங்க? ஏன் ஏன் இன்னொரு கட்சி கூட்ட இன்னொரு கூட்டணி சின்னத்தை நிக்க கூடாது சார்.
நீங்க என்ன அரசியல் பேசுறது? என்ன பேசுறீங்க? யார் சொன்னது? யார் சொன்னா?
முதல்ல மரியாதையா பேசுங்க.
தமிழ்நாட்டை இன்னைக்கு நேத்து கிடையாது, இன்னைக்கு நேத்து கிடையாது, கூட்டணி சின்னது இன்னைக்கு நேத்து கிடையாது, இன்னைக்கு நேத்து கிடையாது.
யார் லெட்டர்பாடு கட்சி? ஜல்லிக்கட்டு பாரம்பரியம் வந்தவங்க நாங்க. ஜல்லிக்கட்டு பாரம்பரியம் வந்தவங்க நாங்க.
ஜல்லிக்கட்டு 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 போராட்டத்தை தேடி வந்தவங்க.
நாங்க ஜல்லிக்கட்டு கட்சியில புரட்சியில வந்த கட்சி நாங்க. என்னது பேசக்கூடாது நீங்க, சும்மா பேசக்கூடாது.
ஜல்லிக்கட்டு போராட்டம் மக்கள் உரிமை வந்தது. நீ அடையாளம் வாங்கிட்டு வந்துருக்கீங்க. சும்மா நீ பேசக்கூடாது.
அந்த புரட்சியில வந்த கட்சி நாங்க.
போது ஜல்லிக்கட்டு போராட்டம் யார் பண்ணுது?
அந்த புரட்சியில வந்த கட்சி நாங்க.
அஞ்சு அஞ்சு லட்சம் பேர் நீங்க இருக்கீங்களா?
நாங்க சார் ஜல்லிக்கட்டு புரட்சியில வந்தா சொல்லுவோம்.
ஜல்லிக்கட்டு போராட்டம் அஞ்சு லட்சம் பேர் நீங்க இருக்கீங்களா? ஜல்லிக்கட்டு புரட்சி வந்து நீங்க வரல, நாங்களும் இருந்து வந்தவங்க, நாங்களும் அதுல வந்தவங்க தான்.
எங்களுக்கு பின்னாடி உங்களுக்கு ஒரு பாரம்பரியம் தான், எங்களுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கு.
நீங்க சும்மா எங்ககிட்ட வகுப்பு கூடாது.
நீங்க இந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது.
என்ன பேசணும் முதல்ல?
உங்களுக்கு பேச லெட்டர்பாடு கட்சின்னு பேசுறதே தப்பு.
ஒரு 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 விஷயம் யார்கிட்ட சொல்ற?
நீங்க நான் பேசணுமா உங்களை? அப்போ நீங்க இப்ப நீங்க தான் சொல்றீங்க லெட்டர்பாடு கட்சின்னு.
யார்கிட்ட பேசுறீங்க? யார்கிட்ட பேசுறீங்க? தேர்தல் விதிமுறை பேசுவோமா? தனியா ஒரு விவாதம் வைங்க, பேசுவோம்.
சார் இப்ப இந்த தனி விவாதம் தானே, தனி விவாதம் தானே.
சும்மா பைத்தியக்கார மாதிரி பேசக்கூடாது. பைத்தியக்கார நீங்க ஒரு வாதம்னா வாதத்தோட வரையறைக்குள்ள வரணும்.
நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
வாதத்தோட வரையறைக்குள்ள வரணும். தேர்தல் ஆணையம் பத்தி பேசுவோம், நான் தயாரா இருக்கேன்.
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைப்படி இன்னொரு சின்னத்தில் நின்றா அவன் இன்னொரு கட்சி பேசக்கூடாது எந்த இதுவும் இல்ல.
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
நான் பேசுவோம், பேசுவோம், தனியா பேசுவோம், தனியா பேசுவோம்.
கிடையாது கிடையாது. எடுத்து காட்டுங்க. இப்ப பேசுவோம், டிபேட்ல பேசுங்க.
சும்மா பைத்தியக்காரத்தனமான விவாதம் வைக்க கூடாது, முட்டாள்தனமான விவாதம் பேசக்கூடாது.
ஒரு உறுப்பினர் ஆயிட்டாருன்னா சார், ஒரு கட்சியில முதல்ல நிக்கிற அந்த கட்சியில உறுப்பினர் சார் தெரியலன்னா போய் கேட்டு தெரிஞ்சுடுவாங்க.
நீங்க ஒரு நீங்க பேசக்கூடிய விவாதமே முட்டாள்தனமா பேசாதீங்க.
நீங்க பேசாதீங்க முட்டாள்தனமா.
முட்டாள்கள் வந்து இந்த மாதிரி பேசுவாங்க.
எங்களுக்கு தெரிஞ்ச நல்லா பேசுறோம்.
முட்டாள்கள் வந்து இப்படிதான் பேச முடியும்.
பத்து வருஷமா நாங்களும் கட்சி நடத்திட்டு இருக்கோம் சார்.
யார் பத்து வருஷம் என்ன கழிச்சீங்க? தமிழ்நாட்டுல எந்த பிரச்சனைக்கும் உங்க கட்சி வந்து சொல்லுங்க.
நீங்க சார்
நான் சொல்ற பத்து வருஷத்துல பன்னிரண்டு ஆண்டுகள்ல தமிழக வாழ்வுரிமை கட்சி என்னென்ன போராட்டம் நான் சொல்றேன்.
சார் ஒரு போராட்டம் நடத்துறத வச்சுதான் இங்க பேசுறது இல்ல.
நீ சும்மா வந்து கட்சி வச்சுட்டா பத்து வருஷம் இதா இருக்குமா? சும்மா பத்து வருஷம் இது பெரிய இதா?
உங்க ஒரு சீட்டுக்காக எல்லாம் பேசக்கூடாதீங்க சார்.
சும்மா பாருங்க.
இது வந்து சட்டம்.
முதல்ல நாங்க எந்த கூட்டணியில் இருக்கிறோம்?
ஒருத்தர் சரி ஒரு நிமிஷம்.
நான் திமுக என்ன பேசுறியா? திமுக கூட பேச உரிமை இருக்கு. நீ அதை கேட்க யாரு? நான் திமுக கூட பேச உரிமை இருக்கு. சமூகத்தின் சீரழிவுகள் எந்த கட்சியாலும் பேச முடியும்.
இப்ப நான் மட்டும் என்ன சொல்லிட்டு இருக்கேன்? நான் மட்டும் என்ன சொல்றேன்?
நீ என்ன கேட்கிற?
பண்ற திமுக எம்எல்ஏ தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? பேச பொருள் தான் பிரச்சனை. நான் எந்த கட்சியில் இருக்கிறேன், நான் என்னவா இருக்கிறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? முதல்ல என்ன பிரச்சனை இருக்கு?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், ஏன் இவ்வளவு பதட்டாரு சார்? அது முதல்ல கேள்வி கேட்பாங்க சார். நீங்க அதுவே அடிப்படை தவறு.
அது நீங்க பேசுற நான் என்ன என்ன தவறு இருக்கு?
என்ன, நான் தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு அவர் கிளைம் பண்ண முடியாது.
நான் நான் திமுகவில் இருந்தாலும் கேள்வி கேட்க முடியும்.
தமிழக வாழ்வுரிமை கட்சி அவர் கிளைம் பண்ண முடியாது.
நீங்க சொல்லாதீங்க. தேர்தல் போய் வழக்கு போடுங்க, நாங்க எதிர்கொள்றோம். நீங்க பேசக்கூடாது, அதை இங்க பேசக்கூடாது, அதை இங்க நீ பேசக்கூடாது.
அததான் சொல்ல வரேன், அததான் நான் சொல்ல வந்தேன். இங்க பேசுகிறேன் பாயிண்ட்டுக்குள்ள நீங்க முட்டாள் இல்ல, இதுதான் சட்டப்படி இருக்கு.
நீங்க நீங்க பெரிய அறிவாளி முட்டாள் அர்த்தம் கிடையாது. அந்த சட்ட இதெல்லாம் எங்களுக்கு தெரியுங்க.
எலெக்ஷன் கமிஷன்ல இதுதான் இருக்கு, தெரியுங்களா?
அந்த சட்ட ஈரவங்க எங்களுக்கு தெரியும்.
ஒரு கட்சியில இருந்துட்டு இன்னொரு கட்சி இருக்க முடியாது.
சட்ட ஈர நீங்களே ஒரு கட்சி சும்மா லெட்டர் போட கட்சி ஆரம்பிச்சு வச்சுட்டு என்ன பெருசா நாலு இது பேசிட்டு உட்காந்துட்டு என்ன மரியாதை?
இன்னைக்கு அவர் தான் உறுப்பினர். என்ன பாத்தீங்களா? இதுதான் மரியாதை இல்லாதது. இப்ப நான் பேச ஆரம்பிச்சுன்னா அசிங்கப்படுது.
என்ன மரியாதை? நான் என்ன கேக்குறேன்னா, நான் இருங்க, நான் திமுக காரனா பேசுறேன், திமுக காரனா சமூக சீரழிவு பேசக்கூடாது யாருக்கு உங்களுக்கு சொல்றது?
ஏய்
திமுக காரனாக இருந்தாலும் சமூகத்தின் சீரழிவு பேசக்கூடாது யார் சொல்றது உங்களுக்கு?
நீங்க இவ்வளவு நேரம் இருங்க இருங்க இருங்க, நீங்க ஒரு நிமிஷம் சார், ரொம்ப சிம்பிளா நான் முடிச்சிடுறேன். இப்ப அவர் எடுக்கும்போது இப்ப பேசுறாருல திமுகன்னு, எங்கள் திமுக MLA அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா நான் பேசியிருந்திருக்கவே மாட்டேன்.
அதை நான் சொல்லி நீங்க எனக்கு வகுப்படுத்த கூடாது, நீங்க எனக்கு வகுப்படுத்த கூடாது, நீங்க எனக்கு வகுப்படுக்காதீங்க.
இவர் எடுக்கும்போது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் எங்கள் தலைவர்னா அப்ப நான் கேள்வி கேட்கதான் செய்வேன்.
என்ன பேசுறது? நான் என்னவோ அடையாளப்படுத்தணும், நீங்க வகுப்படுத்த கூடாது. யார் கேள்வி கேட்பா?
ஏன்னா அவர் கட்சியில இல்ல
யாரு கேள்வி கேட்பா? தேர்தல் கால தேர்தல் நேர கூட்டணியை தாண்டி அந்த கட்சியை அந்த கட்சியை ஜெயிச்சதுக்கு அப்புறம் கட்சியை விட்டு வெளியே வந்து கூட தன்னிச்சையா செயல்பட்ட எத்தனை சட்டமன்ற உறுப்பினர் வரலாறு இருக்கு. சும்மா நீங்க தான் வரலாறு பேசக்கூடாதுங்க, எங்களுக்கும் தெரியும்.
சார். ஏதாவது தெரியலன்னா சும்மா இருங்க சார்.
எவ்வளவு சும்மா வந்துடல வந்துட்டு.
நீங்க தயவுசெய்து போயிட்டு போயிட்டு தேர்தல் ஆணையத்துல எலெக்ஷன் கமிஷன்ல இருக்கிற பைலாஸ் போய் பார்த்துட்டு வாங்க.
நான் முதல்ல சொல்லிட்டுங்களா? நான் முதல்ல சொல்லிட்டேங்களா? தேர்தல் ஆணைய விவாதத்தை தனிப்பட்டு நடத்துவோமா?
உங்ககிட்ட இதெல்லாம் பேசிட்டு இருக்க முடியாது. உங்களால ஏத்துக்க முடியலன்னா விட்டுருங்க.
நடத்த நான் தயாரா இருக்கேன். சும்மா எனக்கு நீ வகுப்படுக்காத.
நீங்க யார்கிட்ட வேணாலும் போய் கேட்டு வாங்க.
நானே தனியா கட்சி நடத்தி தான் வந்து நினைச்சிருக்கேன். சும்மா நீங்க சொல்லக்கூடாது. எனக்கு எனக்கு தெரியும் என்ன குற்றம்.
இது சட்டப்படி குற்றம்.
சட்டமன்றத்துல போய் நீதிமன்றத்துல பேசுப்பா, நீதிமன்றத்துக்கு போ, தேர்தல் ஆணையத்துக்கு போ.
ஒரு கட்சியில ஒருத்தர் இன்னொரு கட்சிக்கு இருக்க முடியாது, இருக்க முடியாது.
இங்க வந்து பேசிட்டு இருக்காத நீ.
அதுவே போய் நான் ஏன் நீங்க ஒத்துக்கணும், ஒத்துக்க முடியலன்னா விட்டுருங்க.
இங்க பேசக்கூடாது நீ. நான் என்னத்துக்கு ஒத்துக்கணும்?
அவ்வளவு. போய் உங்க கட்சி தலைவரை கேளுங்க.
நீ யாரு எனக்கு வகுப்படுக்க? நான் கேக்குறேன், நீ யாரு எனக்கு வகுப்படுக்க?
நீங்க வகுப்பு நான் ஏன் எடுக்கிறேன்? உங்ககிட்ட வாதம் தான் வச்சுட்டு இருக்கேன், உங்ககிட்ட வாதம் தான் பண்றீங்க.
பைத்தியகாரத்தனமான வாதத்தை வச்சுக்கிட்டு பேசுறீங்க.
நான் ஏன் உங்களுக்கு வகுப்பு எடுக்க போறேன்?
என்ன இது வேற வாதமே இல்லை. இது என்ன தெரியுங்களா? இது லூசுத்தனம்.
முதல்ல லூசு தனம்லாம் கிடையாது, மரியாதையா பேசுங்க.
நாம ஒரு அரசியல் பேசுறோம், நம்ம கிட்ட கொள்கை கிடையாது.
நான் இவ்வளவு நேரம் மரியாதையா, இதுதான் தமிழர் மறுபணியா, தமிழர் வாழ்வுரிமை.
என்ன மரியாதை உங்களுக்கு தரணும்? என்ன உங்களுக்கு மரியாதை தரணும்?
நாங்கள் தமிழர்களா ஏதாவது ஒரு தமிழர் இந்த மாதிரி பேசவே மாட்டான்.
லூசுத்தனன்றது ஒண்ணு மரியாதையற்ற செயல் இல்ல.
ஃபர்ஸ்ட் நீங்க லூசு தனமா பேசுங்க.
அரை குறைகள் அறிவற்றவர்களை அப்படிதான் சொல்ல முடியும். நீ பேசுற வாதம் அறிவற்ற தனமான வாதம் தான்.
அறவேக்காடு நான் கிடையாது, அறவேக்காடு நான் இல்ல, நீங்க தான். முதல்ல அதை புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
யார் யாரு? நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு விவாதத்துக்கு நீ பேசுறதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
நான் சொன்னது இரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நான் சொன்னது தவறு என்றால் நான் அரசியல் விட்டு விலகுறேன். நீங்க பேசுங்க. அதை விட்டு இப்படி என்ன பேசிட்டு கிடைக்கிறீங்க?